நடிகர் Prakash Raj நடிகராக மட்டுமே இருக்க வேண்டும் என்றும் கண்மூடித்தனமாக தொடர்ந்து பிரதமரை விமர்சனம் செய்வதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் மத்திய இணையமைச்சர் L Murugan எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
உறுதி செய்யப்பட்டிருக்கிறது.
நீலகிரி பாராளுமன்ற
நீலகிரி பாராளுமன்றமும் பாருங்க ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்க இருக்கிறது. இங்கே வந்து இருந்த பாராளுமன்ற உறுப்பினர் மேலே ஒரு பெரிய அதிருப்தி இருந்திருக்கிறது. இன்று நாடு முழுவதுமே modi அலை, modi வேவ், modi க்கான ஆதரவு அது நீலகிரியிலும் இருந்து இருக்கிறது. நாம் மக்களிடத்தை தொடர்ந்து செய்துகின்ற பணி அதெல்லாம் மக்கள் நமக்கு ஒரு நல்ல வெற்றி வாய்ப்பை கொடுத்திருக்கிறார்கள் என்று தான் நாம் நம்புவோம்.
சார், பிரதமர் தலைமையில் நேற்று வந்து ஒரு ஆய்வுக் கூட்டத்தில் வந்து ஆட்சி ஏற்று முதல் முறையாக வந்து 100 நாளில் வந்து செயல் திட்டங்கள் எப்படின்னு சொல்லி ஆய்வு பண்ணியிருக்காங்க. அது வச்சு அங்கே எப்படி பார்க்கலாம்?
இங்கே இது வந்து ஏற்கனவே அனைத்து துறைகளுக்குமே எங்களுடைய மாண்புமிகு பிரதமர் தேர்தல் அறிவிக்கிறதுக்கு முன்னாடி அனைத்து துறைகளுக்கும் உத்தரவிட்டிருந்தார். ஆட்சி அமைத்தவுடன் உடனடியாக 100 நாள் செயல் திட்டத்தை செயல்படுத்த வேண்டும், அந்த செயல் திட்டத்தை கொடுங்கள் என்று சொல்லியிருந்தார்கள். அந்த செயல் நேற்று மட்டும் 7 கூட்டங்களில் பிரதமர் அவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது இந்த ஒரு நாளை கூட வேஸ்ட் பண்ணக்கூடாது என்பதுதான். ஏன்னா நாம் வளர்ச்சியடைந்த பாரதத்தை நோக்கி போகிறோம், வளர்ச்சி வல்லரசு நாடாக நோக்கி போகிறோம். 2047 இந்த நாடு மிகப்பெரிய முன்னேறிய நாடாக இருக்க வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய பிரதமருடைய கனவாக இருக்குது. அதனால் ஒரு நாள் ஒரு மணி நேரத்தை கூட வீணாக்கக்கூடாது என்பதற்கான செயல் திட்டத்தை நம்மளுடைய பிரதமர் அவர்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்.
நடிகர் Prakash Raj தொடர்ந்து வந்து பிரதமர் மேலே வந்து ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சுட்டு.
ஆனால் இது வந்து Prakash Raj, நான் ஏற்கனவே இது கருத்து சொல்லியிருக்கிறேன். அவர் ஒரு சினிமா நடிகராக மட்டும்தான் நம்ம பார்க்கணும், ஒரு என்டர்டெயின்மெண்ட் நடிகராக மட்டும்தான் பார்க்கணும். ஆனால் Prakash Raj தொடர்ந்து பிரதமரை விமர்சிப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. பிரதமரனுடைய வளர்ச்சியை அவர் பார்க்க வேண்டும், இந்த நாட்டினுடைய வளர்ச்சியை பார்க்க வேண்டும். இந்த நாடு இந்த 10 ஆண்டுகளில் எந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறது என்பதை அவர் பார்க்க வேண்டும். அதை விட்டுட்டு கண்மூடித்தனமாக விமர்சனம் என்பதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். நன்றி.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள reflect நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.